உங்களை எல்லாம் மலை மேல் ஏற்றிய தீபம் போல பண்டாரம் வாழ வைப்பேன்ப்பா. அறிந்து கொண்டாய் கணமாலே நீயும் தான். அண்டரம் படைத்த சுவாமி அறிவீறி படிக்கிறாரப்பா. அறிந்து கொண்டாய் கணமாலே நீயும் தான். அண்டரம் படைத்த சுவாமி அறிவீறி படிக்கிறாரப்பா. ஒன்றிரண்டும் தெரியாது நீ சொல்லி தர மாட்டாய். அவரவர்க்கு உள்ளதென்று அநியாயம் செய்யாதப்பா. கந்தை துணி கழுத்தில் இட்டு காத்திருக்கேன் மாமுனியும். சொந்த கிளை நான் உனக்கு சோறு தர வந்தேனப்பா. அட்ட மந்திர சாஸ்திரமும் மறைந்து போக கண்டேனப்பா. அடே இந்த விதி உனக்கு இருத்தி வைத்தேன் கலியுகத்தில். ஆண் மூட்பும் பெண் மூட்பும் அதிகப்பட்டு போச்சுதப்பா. இனி என் மூர்ப்பு தானும் உண்டு, எவர் மூர்ப்பும் செல்லாதப்பா. என் மக்கா, இந்த பண்டாரத்தை கண்ணால பார்க்க வந்த மக்களுக்கு பண்டாரம் கலியும் தர்ம விதியும் தீர்த்து இந்த பண்டாரத்தை கண்ட உடனே நோயும் நொடியும் நொம்பளைங்கள் எல்லாம் தீர்த்து உங்களை எல்லாம் மலை மேல் ஏற்றிய தீபம் போல பண்டாரம் வாழ வைப்பேன்ப்பா. ஏ மக்கா, நாத்தானது நல்லா செழிக்கும். நாத்தானது செழிச்சாதான் பசியானது இல்லாம இருக்கும். ஆமா, ரெண்டு பூ வளைகிறது போல நீரும் மலையான வர்ணமும் இனி உங்களை தேடி வருவான்னு பண்டாரம் சொப்பனம் கண்ட.
எப்பா வடக்க பண்டாரம் போனேன். வடக்க பாம்பாட்டி இருக்கும் இடமெல்லாம் தண்ணீராக போக தண்ணியில மிதக்க பண்டாரம் சோப்பாங்க நேரப்பா. எப்பா வடக்க பாம்பாட்டி ஒருத்தங்க அங்க வெள்ளமா வானமானதுல பிளவு விட்டு மா வெள்ளம் போக பண்டாரம் சொப்பனம் கண்டேன். முடிஞ்ச அளவு என் மக்களுக்கு எல்லாம் ஆபத்து இல்லாம ஆண்டி காப்பாத்தி தந்தேன். பள்ளிக்கூடம் ஜோதிக்க உத்தரவு நாம் கொடுத்தோம். பள்ளியிலே இருந்து புத்தி சொல்லியும் நாம் வருவோம். என் மக்கா நாட்டுக்குள்ள அந்நிய நாட்டு சதியும் போரும் புரிய பண்டாரம் சொப்பனம் கண்டேன். ஆனா போருக்கு வந்தவனை தக்க பரிசும் கொடுத்து அந்த போரை திருப்பியும் அனுப்பி விட்டு பண்டாரம் ஆபத்து இல்லாம இந்த செந்தமிழ் நாட்டு மக்களை காப்பாத்தி தந்தேன்னு பண்டாரங்க. போருக்கு வந்தவனை போகையும் விட்டு அவனை ஒழுங்கா நடந்து வர உத்தரவும் பிறப்பிச்சு அவனுடைய வணிகங்களையும் அவனுடைய தொலைத்தொடர்புகளையும் பண்டாரம் துண்டித்து வைக்க சொப்பன. நாட்டுக்குள்ள இனி ஆங்காங்க கம்பெடுத்தவெல்லாம் வேட்டக்காரனாவான். அவரவருக்கு ஒரு கம்பு, அதுல ஒரு சாயக்கொடி. ஆமா, என் நாட்டை கலவர பூமியாக்கிடுவானப்பா. செந்தமிழ் நாடுன்னா தேன் வந்து பாஞ்ச காலம் போய் ஏன்னா அங்கங்க என் மக்க மனசெல்லாம் நஞ்சா விளைஞ்சு ஆங்கார அடிபிடிகள் கொண்டு அவன் அவன் கம்பையும் கொடியும் வச்சு சண்டை போட பண்டாரம் சொப்பனம் கண்டிடம். அந்தந்த மக்க சூத பயன்படுத்துவதற்கு என் மக்க பூரா கொடியும் சட்டமுமா என் மக்கள்லாம் பொறுத்து இருங்க மக்கா. எல்லாரும் பெரியவங்க பொறுத்து. அதிகமாக பண்டாரம் சொப்பனம் கண்டோம். பொறுத்து இருங்கப்பா.
என் மக்கா, இந்த பண்டாரத்தை பார்க்க வந்த மக்களுக்கு கலியும் கர்ம விதியும் பண்டாரம் தீர்த்து தருவேன். ஆமா, பண்டாரம் சத்தியம் ஒன்று இருக்கும். என் மக்கள் என்ன கண்ணால் கண்டுட்டு போவோம். அவங்களுடைய நோயும் பிணியும் கவலையும் கஷ்டங்களையும் மாற்றி அமைச்சு சொந்த மன கூட இல்லாத மக்களுக்கு சொந்த குச்சி போட்டு தந்திருக்கேன்னு பண்டாரம் சொப்பன கண்ண போது. ஏ மக்கா, பண்டாரம் ஒரு சத்தியம் கொண்டு தரேன். எந்த மக்கள் எல்லாம் தாய் இல்ல தகப்பன், அண்ணன் இல்ல தம்பி, அக்கா இல்ல தங்க, ஏதோ ஒரு உறவுகளை மருத்துவத்துக்காக அனுமதிச்சுட்டு இருக்கையில பதட்டத்தோடும் பயத்தோடும் காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கா, இக்கணம் பண்டாரம் ஒரு சத்தியம் பண்ணி கொண்டு தாரேன். நீ மனதார ஒரு இருபத்தஞ்சு மக்க இல்ல ஒரு ஐம்பது மக்க இல்ல ஒரு நூறு மக்களுக்கு நான் உள்ள அனுமதிச்ச மகன் கைனால பசி அமர்த்துவேன்னு சத்தியம் கொண்டுக்க. கண்டிப்பா அந்த மகன் இல்லறம் திரும்புவான்னு பண்டாரம் சத்தியம் பண்ணி வந்தேன். என் மக்கா, பெண்ணுக்கான சட்டத்தை இயக்கலைன்னு சொன்னா காமோதர சூதுனால என் பிள்ளைங்களெல்லாம் வாழ வகை செய்ய மாட்டான். அதனால பெண்ணுக்கான சட்டத்தை இயக்கி என் நாட்டு பெண்மணியை தொட்டேன்னு சொன்ன கொலகளவுல போடணும்னு சட்டம் இயக்கு மக்கா. கண்ட துண்ட மகவெல்லோ இந்த கனத்த பூமி வெடிக்குதப்பா. ஆமாண்டவா.